வணக்கம் dpk talks. Chinna marumagal சீரியலில் தமிழ்ச்செல்வி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் swetha அவங்க. இவங்களுக்கு இப்போது இருபத்தி ரெண்டு வயதாகுது. இவங்க சோசியல் மீடியாவில் தன்னோட காதலரை சில மாதங்களுக்கு முன்னாடியே அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் ஃபோட்டோவை ஃபேஸை மட்டும் ரிவீல் பண்ணாமல் அவங்க தன்னோட காதலர் பற்றி சொல்லியிருந்தாங்க. உங்களோட காதலர் பெயர் என்னன்னு கேட்டதுக்கு அவங்களோட பெயர் ஏல ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே போல் உங்களுக்கு எப்போ மேரேஜ்னு ஒரு ரசிகர் கேட்டதுக்கு இந்த வருடம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் marriage நடந்துரும் அப்படின்னு சொல்லி swetha அவங்களே பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் ஒரு மாலுக்கு swetha அவங்களும் அவங்களோட காதலரும் போனப்போ பப்ளிக் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்ட ஒரு வீடியோவையும் swetha அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இது.
Public பார்த்துட்டாங்க.
swetha அவங்க இப்போது கோலி சோடா திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட திரைப்படம் இப்போது ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. அதோட இறுதி நாள் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண புகைப்படத்தையும் swetha அவங்க வெளியிட்டிருக்காங்க. swetha அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.